அபரிமித வேலன் நேர்மறை இறையருளுக்கு.
அபரிமித வேலன் சேனல் பார்க்கும் அனைவருக்கும் வணக்கம். நம் வாழ்க்கைக்கு தேவையான எல்லா சம்பத்துகளையும் தரும் சர்வவசிய தனலட்சுமி ஆகர்ஷண பூஜை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். இந்த பூஜையை எப்படி செய்யணும், பூஜைக்கு என்ன பொருட்கள் தேவை, இந்த பூஜை செய்து எனக்கு என்ன கிடைச்சதுன்னு சொல்லியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். மனமது செம்மையானால் மந்திரம் தேவையில்லைன்னு திருமூலர் சொல்லியிருக்காரு. அதை நிஜத்திலும் செய்து காட்டியவர் குருமகான் வேதாத்திரி மகரிஷி. அவர் மக்களை சென்றடையவும் செல்வம் சேரவும் அவருக்கே ஒரு மந்திரம் தேவைப்பட்டது, உதவியது. அதுதான் சர்வவசிய தனலட்சுமி ஆகர்ஷண மந்திரம். இதை நாம் வெள்ளிக்கிழமையில காலைல மணி 6 to 7 வர சுக்கிர ஓரையில் பண்ணால் ரொம்ப நல்ல பலன் தரும். குரு ஓரையிலும் செய்யலாம். பௌர்ணமி நாட்களில் செய்யறது 2 மடங்கு பலன் தரும். இந்த பூஜையை நான் எப்படி செஞ்சேன் சொல்கிறேன், வாங்க பார்க்கலாம். பூஜை செய்யும் முன்னாடி நாளே வீட்டை க்ளீன் பண்ணி சுத்தபத்தமாக வச்சுட்டோம். அப்புறம் என் மனைவி பார்த்தீங்கன்னா சுவாமியை சுத்தம் செஞ்சு குங்குமம் போட்டு வச்சு பூஜை அறையை தயார் செஞ்சுட்டாங்க. மறுநாள் காலைல பார்த்தீங்கன்னா பிரம்ம முகூர்த்தம் இருக்குல்ல, 4 to 6 டைமுக்கு எழுந்துச்சு தலைவாசலில் கோலம் போட்டு ரெடி பண்ண ஆரம்பிச்சாச்சு. அப்புறம் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி பூக்களால் வீட்டு வாசலை எப்படி அலங்காரம் பண்ணணுமோ, உங்களுக்கு எப்படி தோணுதோ அது உங்கள் விருப்பம். இந்த பூஜைக்கு தேவையான பொருட்கள் சொன்னல ஆரம்பத்தில், அது என்னன்றது இப்போ சொல்கிறேன் பாருங்கள். தேவையான பொருட்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா முக்கியமானவை. அதுவும் 1 ரூபா காயின் பார்த்தீங்கன்னா 108 காயின்ஸ் வரும், சரிங்களா? 108 காயின்ஸு. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மஞ்சள் கலந்த பச்சரிசி, அப்புறம் வாசனைக்கு மல்லிகை பூக்கள், அதுவும் உதிரி பூக்களாக இருக்கணும், சரிங்களா? அப்புறம் கடைசியாக பால் பாயசம், இது முக்கியமானது. அப்புறம் ஒரு குத்து விளக்கு, அப்புறம் ஒரு லட்சுமி ஃபோட்டோ. நிறைய பேர் வீட்டில் பூஜை அறையிலே நிறைய சுவாமிகள்லாம் இருக்கும். அதனால் லட்சுமி ஃபோட்டோ இருக்கும்னு எனக்கு தெரிஞ்சு இருக்கும். இதுவே போதுமானது, சரிங்களா? பூஜையை நம்ம எப்படி செய்யணும்னு பார்த்தீங்கன்னா மந்திரத்தை 108 தடவை சொல்லணும். 108 தடவை நம்ம கரெக்டாக சொல்கிறோமா நமக்கு தெரியாது. அதற்காக தான் 108 நாணயங்கள். 108 நாணயங்கள் கூட மஞ்சள் கலந்த பச்சரிசி, அப்புறம் உதிரி பூக்களான அதாவது மல்லிகைப்பூ, அது மூன்றத்தையும் சேர்த்து மந்திரத்தை சொல்லி முடிக்கும் பொழுது மூன்றத்தையும் சேர்த்து நம்ம குத்து விளக்கின் மீது வைக்கணும். எப்படி பார்த்தீங்கன்னா ஹரி ஓம் ஸ்ரீயும் ஐயும் கிளியும் சவ்வும் சந்திரலட்சுமி நமக, கிரம் கிரீம் சொர்ணலட்சுமி நமக, நாகலோகத்தில் உண்டாகிற சர்வஜீவ பிராணிகளும் உன் வசமானார் போல் என் வசமாக வசிய வசிய ஓம் சுவாகான்னு சொல்லிட்டு அந்த மூணுத்தையும் சேர்த்த இந்த குத்து விளக்கின் மீது நம்ம வைக்கணும், அச்சதை போடுற மாதிரி, சரிங்களா? இப்படியா 108 தடவை சொல்லி முடிச்சுட்டு நாம் தெய்வத்தை வணங்கணும். மந்திரம் டிஸ்பிளே பண்ணியிருக்கேன், அதை பாருங்கள். நான் மந்திரத்தையும் சொல்கிறேன், அது என்னன்னு கேளுங்க. ஹரி ஓம் ஸ்ரீயும் ஐயும் கிளியும் சவ்வும் சந்திரலட்சுமி நமக, கிரம் கிரீம் ஸ்வர்ணலட்சுமி நமக, வங் சங் டங் ரிங் வீரலட்சுமி நமக. ஓம் ஹம் சர்வ பாக்யலட்சுமி நமக. நவ்வும் மவ்வும் நடுவெழுத்தாகிய சூரியலட்சுமி நமக. தெய்வவசிய பூதவசிய லோகவசிய ராஜவசிய ஜனவசிய புருஷவசிய ஸ்ரீவசிய புத்திர சம்பத்வசிய நாகலோகத்தில் உண்டாகிற சர்வஜீவ பிராணிகளும் உன் வசமானார் போல் எங்கள் வசமாக வசிய வசிய ஓம் சுவாக. என் வசமாகவும் சொல்லலாம், குடும்பத்தில் இருக்கவங்க எல்லாம் செய்யறதுனால எங்கள் வசம்னு சொல்லலாம். சரிங்களா? இதில் இந்த மந்திரம் என்னன்னு ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா, வாழ்க்கைக்கு தேவையான எல்லா சர்வ வசியமும் இதிலே அடங்கிடும். முக்கியமானது நீங்கள் பின்பற்ற வேண்டியது என்னன்னு பார்த்தீங்கன்னா, 108 நாணயங்களை உங்களுடைய தேவைகளுக்காக நீங்கள் பூஜை பண்ணுறீங்க. உங்களுடைய ஆற்றல் உங்ககிட்ட மட்டும்தான் இருக்கணும். அது இன்னொருத்தவங்ககிட்ட கொடுத்தீங்கன்னா அது உங்ககிட்ட இருந்து இன்னொருத்தவங்ககிட்ட போயிடும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நாணயங்களை உங்களுடைய செலவுகள், அதாவது தங்கம் போன்ற இன்வெஸ்ட்மெண்ட்டில் நீங்கள் செய்யலாம். அதை தவிர்த்து வேறு எதுக்கும் நீங்கள் இது பண்ணக்கூடாது. சரிங்களா? இதுதான் முக்கியமானது. ஸ்டார்டிங்கில் சொன்னேன் பார்த்தீங்களா, இந்த பூஜை செஞ்சதுனால எனக்கு என்ன கிடைச்சது அப்படின்ட்டு. எனக்கு அப்போதைய தேவை என்னன்னு பார்த்தீங்கன்னா, திருமணமாகி ஓராண்டு ஆகிடுச்சு. கடைசியாக பார்த்தீங்கன்னா பூஜையை நான் செஞ்சது ஏப்ரல் 2022. அப்போ தான் முதல் முறை பண்ணேன். தொடர்ந்து 3 முறை பண்ணேன் மே மாதமும். அதோட பலன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு குழந்தை பாக்கியம் எனக்கு கிடைச்சிது. 2022 ஜூன் மாதம் 1ஆம் தேதி நாங்கள் ஹாஸ்பிட்டல் போனப்போ என்ன சொன்னாங்க பார்த்தீங்கன்னா, கன்சீவ் ஆகியிருக்காங்க, பேபி கன்சீவ் ஆகியிருக்காங்க என் ஒய்ஃபு. அது ரொம்பவே சந்தோஷமாகவும் இருந்தது எங்களுக்கு. இந்த பூஜையை செஞ்சு நிறைய பேர் பலன் அடைஞ்சிருக்காங்க. என் அங்கிள் ஒருத்தவர், அவரோட ஃப்ரெண்டு ஒருத்தவர் இந்த பூஜையை செஞ்சு இழந்த சொத்துக்கள் எல்லாத்தையும் திரும்ப மீட்டெடுத்ததாகவும், முன்னாடி இருந்ததை விட பல மடங்கு அவருக்கு சொத்து வந்து சேர்ந்ததாகவும் சொன்னார் அவர். இது எல்லாருக்குமே ரொம்ப ப்ராக்டிக்கலாகவே உதவி செஞ்சுருக்கு. ரொம்ப பெரிய கோடீஸ்வரராகவும் இருக்கார் அவர். ஃபைனலாக இந்த பூஜையை முடித்ததுக்கப்புறம் சாமி கும்பிட்டு படைச்சு குடும்பத்தோடு கும்பிட்டு சந்தோஷமாக இருந்தோம். இந்த பூஜையை நான் எப்படி செஞ்சேனோ அதே மாதிரி எல்லாரும் செஞ்சு பயனடையணும்னு நான் கேட்டுக்கிறேன். இதை கேட்டமைக்கு நன்றி. வாழ்க வளமுடன்.